P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதினாலாவது நாள் வசூல் இட்லி கடை. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா பதிமூணாவது நாள் காந்தாரா திரைப்படத்தோட வசூல், மனிதன் திரைப்படம் ரீ ரிலீஸு, இதயக்கனி திரைப்படம் தேட்டரில் எவ்வளோ நாள் ஓடுது, அதனைத் தொடர்ந்து ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பாக்ஸ் ஆஃப் வசூல் என்னென்ன திரைப்படங்கள் என்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாருங்கள். இட்லி கடை என்ற திரைப்படம், இந்த திரைப்படத்தோட இயக்குனரை பொறுத்த வரைக்குமே தனுஷ் அவர்கள். இந்த திரைப்படத்தில் சூப்பரான சுவாரஸ்யமான எல்லா இடங்களிலுமே ஆன்லைன் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு தான் ரெகுலராக கொடுக்கப்பட்டது. பொதுவாக பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மட்டும் வசூலை பொறுத்த வரைக்குமே இருபத்தஞ்சி லட்சம், மற்ற மாநிலங்களில் இந்த திரைப்படங்கள் கர்நாடகாவில் எட்டு லட்சம், கேரளாவில் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் தான் வசூல் பண்ணியிருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் நூற்றி ஐம்பது கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கணும்னு தான் நம்மளோட கருத்துப்படி. படத்தோட பாடலும் சரி படமும் ஒரு நல்ல வேறு லெவலில் ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல தரமான ஒரு திரைப்படம் தான். பொதுவாக தனுஷ் ரசிகரை பொறுத்த வரைக்கும் திரையரங்கில் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு தனுஷோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். கிராமத்து சார்ந்த திரைப்படங்களை பொதுவாக நன்கு நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் யார் என்றால் அது தனுஷ் அவர்களாக தான் இருப்பார். இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்து ராஜ்கிரண் போன்ற பல நடிகர் நடிச்சிருப்பாங்க. சத்யராஜ், பார்த்திபன், ராஜ்கிரண், அருண் விஜய் போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. படத்தோட கதைகளம் என்பது ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு கதை தான். பொதுவாக ஒரு இட்லி கடை வாழும் ஒரு சராசரியான ஒரு வியாபாரி தொழிலில் முன்னேறும், அதில் நடக்கும் பிரச்சனைகள், அதுக்காண்டி அந்த சாதாரண இட்லி கடைக்காண்டி என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கதையில் தான் நடிச்சிருக்கிறாரு தனுஷ் அவர்கள். எதிரும் புதிருமாக நம்ம விஜய் அவர்கள், அருண் விஜய் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய கதைகளம் கொண்டிருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் வில்லத்தனத்தை மிரட்டி விட்டுருப்பார். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு முந்நூறு கோடி கிட்ட வசூல் பண்ணும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருந்து கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் ஒரு நூற்றம்பது கோடி கிட்ட தான் வசூல் எடுத்திருக்கும். சராசரியாக இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் வேர்ல்டு லெவலில் நூற்றம்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தோல்வி திரைப்படம் தான் எதிர்பார்க்க, தோல்விலாம் கிடையாது. படத்தோட பாடலும் சரி படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த இட்லி கடை திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு கிட்டத்தட்ட தேட்டரை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி போன்ற இடங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மூணு நாள் ஓடும். தீபாவளி திரைப்படங்கள் வரனால ஷோ கொஞ்சம் குறைச்சிருவாங்க. படத்தோட ஷோவை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் இருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக இருக்கும். நாலு ஷோ அஞ்சு ஷோ ஓடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ தான் ஓடும். இட்லி கடை திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது கோடி. அதனைத் தொடர்ந்து காந்தாரா திரைப்படம். காந்தாரா திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நார்மலான ஓரளவு மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முதல் நாள் வசூல் என்பது நூற்றி ஐம்பது கோடி, இரண்டாவது நாள் வசூல் இரநூத்தி முப்பது, இந்த மாதிரி மூன்றாவது நாள் ஒரு இரநூத்தி முப்பத்தி எட்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வசூல் தரவாக கொடுத்து பதினோரு நாள் வசூல் என்பது அறநூறு கோடி எழுநூறு கோடி கிட்ட வசூல் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பதிமூணாம் நாள் வசூல் என்பது எழுநூற்றம்பது கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. ஒரு தரமான ஒரு திரைப்படம். தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படம் ஒரு எட்டு கோடி, ஆந்திராவில் பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தோட வசூல் ஒரு ஒம்பது கோடி. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் இந்த திரைப்படம் பதினஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. ஒரு தரமான ஒரு திரைப்படங்க. தேட்டரில் போய் எல்லோரும் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சிறந்த திரைப்படம் காந்தாரம். தமிழ் திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டு நூற்றி நாற்பது கோடி தான். கிட்டத்தட்ட திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் நான்கு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கு. நேற்றைய விட இந்த இன்னைக்கு பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃப் வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு.
ஒரு தரமான ஒரு வசூலை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைஞ்சிருக்கு காந்தாரா திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கிராமப்புறங்களிலும் ஒரு சாதாரண ஒரு சாமி கண்டென்ட் தான் இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு லெவலில் போற்றப்படும் அளவுக்கு இந்த ஆண்டிலே ஒரு சிறப்பான ஒரு வசூல் கொடுத்த திரைப்படம் என்பது உலக லெவலில் மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது இத்தனை ஆண்டுகள் இருந்திருந்தாலும் சாதாரண ஒரு நாலஞ்சு திரைப்படங்களை எடுத்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் அதிகம் கொடுத்த ஒரு நடிகர்களே இவர் தான். காந்தாரா திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் எழுநூற்றி எண்பது கோடிக்கிட்ட உலக லெவலில் வேர்ல்டு லெவலில் வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஓடினாலும் இந்த திரைப்படத்தோட வசூல் ஆயிரம் கோடிக்கிட்ட ரீச் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக காந்தாரா திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. கிராமப்புறம், நகரப்புறம் போன்ற பல இடங்களிலும் சரி, வெளிநாடுகளிலும் இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வரவேற்பு. மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல இடங்களில் ரெண்டு ஷோ மூணு ஷோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா அங்கே தேட்டர்லாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அதிக தேட்டரில் விட்டுருக்கனால இந்த திரைப்படம் வசூல் ஒரு தரமான வசூல். அதற்கு ஈக்குவலாக எந்த திரைப்படமும் வரவில்லை. இட்லி கடை வந்திருந்தாலும் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக தான் இருந்தது. எழுநூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அதனைத் தொடர்ந்து மனிதன் ரீ ரிலீஸு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிற ரீ ரிலீஸ் ஆன திரைப்படம் என்பது மனிதன் திரைப்படம் தான். நாற்பது ஆண்டுகளுக்கு பிற மனிதன் திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணி இந்த திரைப்படத்தோட வசூலும் பார்த்திங்கன்னா ஒரு கோடிக்கிட்ட வசூல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதான் நம்மளோட கருத்துப்படி இருக்குது, ரிப்போர்ட்டுப்படி. பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு அப் அப்ராக்சிமேட்டாக அவ்வளோ ரீச் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ரசிகர்கள் உற்சாகமாக இந்த திரைப்படத்திற்கு எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சந்திரபோஸ் இசையமைச்சிருப்பார். மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படத்திற்கு இசையை பொறுத்த வரைக்கும் ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் அவர் கம்பேர் பண்ணி இது பண்ணியிருப்பார். இளையராஜா அவர் தான் பண்ண வேண்டியது. குறிப்பாக அவர் பண்ணி இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. தேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடப்படுகிறது. விசில் அடித்து அனல் பறக்க தேட்டரில் ஒவ்வொரு பாட்டுக்கும் ஃபைட்டுக்கும் கொண்டாடுறாங்க. இன்றைய நாள் என்பது இந்த திரைப்படத்தோட கிட்டத்தட்ட ஐந்தாவது நாளாக தேட்டரில் ரன் ஆகிட்டு இருக்குது. ஐந்தாவது நாள் வசூல் என்பது ஒரு எழுபத்தஞ்சி லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ரீ ரிலீஸில் டிக்கெட்டு கம்மி தான், நூறுரூவா எண்பது ரூபா. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் எந்த அளவுக்கு டிக்கெட்டு கம்மியாக இருந்ததோ பத்து ரூபா, மூணு ரூபா, ரெண்டு ரூபா, ஐம்பது காசு அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரி அளவு கிட்டு கொடுத்து இப்போ எண்பது ரூபா நூறுரூவாயில் இந்த அளவுக்கு வசூல் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ரூபிணி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு தரமான ஒரு திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட தேட்டரில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஷோ மூணு ஷோ தான் ஓடுது ரெகுலராக. சென்னை, கோயம்பேடு போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் மூணு ஷோ ரெண்டு ஷோ தான் மனிதன் தேட்டரில் அனல் பறக்க ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு நல்ல ஒரு வசூல் ரீதியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் எப்படி ஒரு வரவேற்பு பெற்றதோ அதே போல் இப்போ தேட்டரில் கட் அவுட் பேனர்கள் வச்சு கொண்டாடுதாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் மனிதன் ரீ ரிலீஸில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குது. ஃபோர் கே தரத்தில் பார்த்திங்கன்னா குரு என்டர்பிரைசஸ் அந்த பொறுத்த வரைக்கும் பல திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகமாக பாக்ஸ் ஆஃப் வசூலில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நார்மலான ஒரு டிக்கெட்டு தான் இருந்தாலும் இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக சக்கப்போடுபடுகிறது. அடுத்த திரைப்படமாக இதயக்கனி.
நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூறு நாளை கடந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும். நூற்றி எழுபத்தஞ்சாவது நாளோட வெள்ளி விழா நோக்கி இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. தேட்டரில் நூறாவது நாள் ரசிகர்களை கொண்டாடப்பட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக ஒரு வீடியோ வைரலும் ஆச்சு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபது லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்கலாம், மேபி இருக்கலாம் அந்த அளவுக்கு. ஆனால் போர்க்கே தரத்தில் இத்தனை வருஷத்துக்கு பிறகு டிக்கெட் கம்மியாக தினம் பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் பார்த்துருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த சிறந்த திரைப்படமாக தான் வரைக்கும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலையும் சரி நல்ல ஒரு சூப்பர் ஹிட். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இன்னையோட பார்த்தீங்கன்னா நூற்றி நான்காவது நாளாக இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. திரையில் மட்டுமல்ல ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இதயக்கனி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நூற்றி ஐந்தாவது நாளாக தேட்டர் அனல் பறக்க ஆல்பர்ட் தேட்டரு, அது போன்ற தென்காசி, சுரண்டை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் அங்கு உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே கொண்டாடுகிறார். இதயக்கனி நூறாவது நாள் வெற்றி விழாவை கொண்டாந்து நூற்றி ஐந்தாவது நாளாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் தேட்டரில் வெட் வெள்ளி விழாவை நோக்கி இந்த திரைப்படம் பயணம் தொடர்கிறது. தேட்டரில் எல்லாரும் போய் பாருங்கள். சூப்பரான ஒரு திரைப்படம் இதயக்கனி. புரட்சித் தலைவர் நடிப்பு பாடலும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு நூறு நாள் ஓடிய ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. அப்போவுமே நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வசூல். இப்போ நூறாவது நாள் ஓடி நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் ரீரிலீஸில் சக்க போடும் அளவுக்கு பிரமாதமாக ஆல்பர்ட் தேட்டரில் வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறது இதயக்கனி. அடுத்ததாக நவம்பர் அஞ்சு உலகநாயகன் நடிப்பில் வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த திரைப்படம் தான் நாயகன். இந்த திரைப்படத்தையும் ரீலீஸ் பண்ணதாக போர்க்கே தரத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா முக்தா ஃபிலிம் தான் ரீலீஸ் பண்ணியது நாயகன். நவம்பர் ஆறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு தேட்டரில் ஏற்கனவே ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் போர்க்கே தரத்தில் அவரோட பிறந்தநாள் தினத்திற்கு ஒரு சர்ப்ரைஸாக சூப்பரான ஒரு திரைப்படம் நாயகன். மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் அளவில் ஹிட்டு கொடுத்த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் போர்க்கே தரத்தில் ரீலீஸ் பண்ணதாங்க. நவம்பர் ஆறு திரையரங்கு ரசிகர்கள் கொண்டாடுங்க. உலகநாயகன் ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் அன்றைய சமயத்தில். Okay friends, box of collection பதினாலாம் நாள் பதினாலு நாள் பார்த்தோம். பொதுவாக மனிதன், நாயகன், இதயக்கனி திரைப்படங்கள் பாக்ஸ் ஆஃப் காந்தாராவும் பார்த்தோம். இட்லி கடை வசூல் காந்தாராவை பற்றி பார்த்தோம். நாளை சந்திப்போம் மற்ற வீடியோவில்.